Hi everyone, hi round three students, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சீட்ஸ் இருக்குது, நிறைய வேக்கண்ட் இருக்குன்னு நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோ வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ஹெல்ப்புப்பா, யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப்புப்பா. இவ்வளோ வருஷமாக டென்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, அதுக்கான கிரெடிட்ஸ் ஒன்று கிடச்சிருக்கு, மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸ். அந்த அவார்ட்ஸில் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளை மட்டும் இல்லை, ஏராளமான யூடியூபர்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் சைடில் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஜெயிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஓட்டு எனக்கு தேவை. இன்றைக்கி தான் கடைசி நாளாமா, கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸ்ன்னு சொல்லிவிட்டு உங்கள் க்ரோமில் க்ரோம் ப்ரௌசரில் போய் உங்கள் ஃபோனில் அடிங்க. அதை அடிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா யூடியூபாக இன்ஸ்டாகிராமாக கேட்கும். யூடியூப்குள்ளே போங்க. யூடியூப்குள்ளே போயிட்டு உங்களுடைய இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் அங்கே மேலேயே கேட்டகரின்னு இருக்கும், சரிங்களா? இல்லை நிறைய யூடியூபர்ஸ் வருவாங்க, லோகோ வரும், மேலேயே கேட்டகரி இருக்கும். அந்த கேட்டகரியில் எஜுகேஷன் சேனல் கேட்டகரின்னு அடிச்சுட்டு, ஃபேவரட் கேட்டகரியில் எஜுகேஷன் கேட்டகரி அடிச்சுட்டு, எஜுகேஷனில் கடைசியில் நம்மளோடது வரும். ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், லோகோ இருக்கும். நம்ம லோகோ உங்களுக்கு தெரியும், Vivek Maths and Science. அதை கிளிக் பண்ணி உங்கள் ஓட்டு போடுங்க. ஒன்ஸ் ஒன் டைம் தான் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோடது போயிடும். ஒரு டைம் தான் கிளிக் பண்ணணும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஓட் போட்டுருங்க. இன்றைக்கி பன்னெண்டு மணி தான் டைம் இருக்குது, ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ ரவுண்ட் த்ரீக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு லட்சம் பேர் பக்கம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. டிக்ளைன் பண்ணி வரவங்க, not allotted வரவங்க எல்லாருமே வந்து ரவுண்ட் த்ரீயில் வர போகிறாங்க. ரவுண்ட் த்ரீ க்ரூஷியலான ஒரு ரவுண்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் இருக்கிறதும் இந்த ரவுண்டில் தான், அண்ட் ஆல்சோ பயப்படுறதும் இந்த ரவுண்டில் தான், அண்ட் ஆல்சோ அடுத்த ரவுண்டு கிடையாது, அது தெரிஞ்சுக்கோங்க. அதனால் ஒழுக்கமாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஸோ ஒழுக்கமாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சீட் உண்டு. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸி தானே எல்லோரும் கேட்குறீங்க. இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸிக்கு வேகன்சி இருக்கா அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். கண்டி உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? இது ப்ரீவியஸ் இயர் டேட்டா வச்சு நான் கம்பேர் பண்ணி பார்த்தது. ப்ரீவியஸ் இயர்லேயே இல்லைனா இப்போ இருக்காது. நல்லா கேட்டுக்கோங்க, ப்ரீவியஸ் இயர்லேயே இல்லைன்னா இப்போ இருக்காது. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, இருபது கட் ஆஃப் நூற்றி முப்பது கிடச்ச கல்லூரி போன வருஷம் நூற்றி முப்பது கிடச்ச கல்லூரி இந்த வருஷம் நூற்றம்பது கிடச்சிருக்கு, அந்த மாதிரி தான். ஸோ அதனால் சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் ஆல்மோஸ்ட் ஒரு சென்னை கோயம்புத்தூரில் இருக்க பெரிய பெரிய கல்லூரியெல்லாம் முடிஞ்சு போச்சு. பெரிய கல்லூரியில் டயர் த்ரீ வரைக்குமே முடிஞ்சு போச்சு. என்னெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். C S E, C S E allied courses and also E C. So இந்த கோர்சஸ் மட்டும்தான். சரி, விஎல்எஸ்எல்லாம் இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ நான் லைனாக சொல்கிறேன். எஸ்சி எஸ்சி எஸ்டி வரும்போது மட்டும் தனியாக சொல்கிறேன். தனியாக சொல்லும்போது கவனிங்க, அந்த இடத்துல அந்த இடத்துலேருந்து சீட் இருக்கும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு. எம்பிசி பிசி ஓசி பிசிஎம்க்கெல்லாம் கண்டிப்பாக இது எதுலேயுமே சீட் இருக்காது. இருந்தால் வேக்கன்சி லிஸ்ட் வந்து இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வைங்க சாய்ஸஸில், தப்பே கிடையாது. டாப் கல்லூரிகள் டயர் ஒன்று அண்ணா சிஜி கேம்பஸில் கம்ப்ளீட்டட், கவுன்சிலிங் கோட் நாலு எம்ஐடியில் completed, S S N Sivasubramania Nadar completed, P S G tech அது கம்ப்ளீட்டட், சீட் இருக்காது. சிஐடியில் இருக்காது. எதெல்லாம் இருக்காதுன்னு தான் இந்த லிஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். வேக்கன்சி இருக்காதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சாய்ஸஸை பார்த்துக்கலாம் வேறு காலேஜில். தியாகராஜர், சரிங்களா? அடுத்து டூ டபுள் ஜீரோ ஃபைவ் ஜிசிடியில் இருக்காது Coimbatore. Two three double seven P S G ஐடெக்கில் எதுவுமே இருக்காது. One three double nine Chennai Institute of Technology இருக்காது. One two double one Rajalakshmi Engineering இருக்காது. One four three two Rajalakshmi Institute of Technology இருக்காது. One two one nine Sri Venkateswara College of Engineering இருக்காது.
Two seven one two Kumaraguru college of technology இருக்காது. Two six one five G C Salem இருக்காது. Two seven one eight Sri Krishna college of engineering and technology இருக்காது. One four five zero Loyola ICAM இருக்காது. ட்ரிபிள் ஒன் த்ரீ ஆர்எம்கே இருக்காது. ட்ரிபிள் ஒன் டூ ஆர்எம்டி இருக்காது. Two seven three nine Sri Eswar இருக்காது. Two seven six five K P R இருக்காது. Two seven zero two Bannari Amman கொ கொஞ்சம் கூட இருக்காது. நான் சொல்கிறது சிஎஸ்சி இசி மட்டும்தான் இருக்காதுங்கிற கல்லூரி இங்கே நோட் பண்ணியிருக்கிறேன். Two seven double one Kongu இருக்காது. Two seven one nine Sri Ramakrishna இருக்காது Coimbatore. One three zero four Easwari இருக்காது. One three one seven Saint Joseph இருக்காது. ஒன் டூ ஒன் சிக்ஸ் சவிதா இருக்காது. சவிதாவில் maybe S C S C S T K seat இருக்கலாம். அடுத்தது ஃபைவ் நைன் ஜீரோன்னு அழகப்பால இருக்காது. அடுத்து ஒன் ஃபோர் ஒன் நைன் சாய்ராம்லையும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கலாம், மீதி எதுக்குமே இருக்காது. Four nine seven four G C E திருநெல்வேலியும் SC SC எஸ்டிக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபோர் நைன் சிக்ஸ் ஜீரோ மெப்கோலேயோ கண்டிப்பாக வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும், வேறு எதுலையும் இருக்காது. ஒன் ஃபைவ் ஒன் சிக்ஸ் தந்தைய பெரியாரும் அப்படி தான். டூ செவன் ஒன் ஜீரோ கற்பகம் அப்படி தான், எஸ்சி எஸ்சி எஸ்டி கண்டிப்பாக இருக்கும். Two seven zero six doctor மகாலிங்கத்தில் SC SC ST இருக்கும், வேறு எதுலையும் இருக்காது. Two zero two five Anna University regional campus S C S C எஸ்டிக்கு இருக்கும். ஒன் த்ரீ ஜீரோ நைன் மீனாட்சி சுந்தரராஜனும் எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கு இருக்கும். Four nine six two national engineering college சுத்தமாக இருக்காது, எஸ்சி எஸ்சி எஸ்டி இருக்கும். டூ செவன் ஜீரோ நைன் ஜிசி ஈரோடும் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும். அடுத்து ஒன் டூ ஒன் ஜீரோ பனிமலரில் இருக்காதுங்க, அதில் வந்து எஸ்சி எஸ்சிக்கு இருக்கும். டூ சிக்ஸ் ஒன் எயிட் சோனாலையும் இருக்காது, எஸ்சி எஸ்சி எஸ்டியில் இருக்கும். Two six zero three other கேட்டகரியில் எதுவுமே இருக்காது, எஸ்சி எஸ்சி எஸ்டி இருக்க வாய்ப்பு இருக்குது. Double one two eight R M K engineering college இதுலையும் அப்படி தான், எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு தான் இருக்கும். One four double two S R M Valliammai முடிஞ்சிருக்கும் all over. One three two four Sri Sairam institute இதில் இதுலேருந்து எல்லாமே எஸ்சி எஸ்டிக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு சீட் இருக்குங்க. Double one four nine Saint Joseph institute முடிஞ்சிருக்கும், ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும். Two six double two V S B Karur இனி வரது எல்லாமே எஸ்சி எஸ்டிக்கு கிடைக்கும், ஆனால் எம்பிசி பிசி ஓசி பிசிக்கு கிடைக்காது. Two seven three six doctor N G P over. Triple one eight Veltech Multitech over. Four nine one seven Sethu Sethu institute over. One three double one K C G college of technology over. Three eight three zero K Ramakrishnan college of engineering Tiruchirappalli over. Five nine zero four K L N college of engineering over. Two six one three K S R college of engineering over. Three eight one nine Saranathan college of engineering over. Double one double two Veltech hitech over. Two seven two seven Sri Sakthi institute of engineering L N T bypass over. Two three two nine Rathinam technical campus over. Two zero two five Anna University regional campus Coimbatore over. Two seven five one K G I S L institute of technology over. Two seven two three Vallalar over. Five nine one zero பிஎஸ்என்ஏவும் இல்லை. ஒன் த்ரீ ஜீரோ சிக்ஸ் ஜேபியரும் இல்லை. த்ரீ ஃபோர் சிக்ஸ் ஃபைவ் ஜிசிஇ திருச்சிராப்பள்ளியும் இல்லை. ஃபோர் நைன் ஃபைவ் நைன் காமராஜ் இல்லை. அடுத்து two seven one five Nanda, five nine eight six Velammal, two seven three five Karpagam institute of technology, two seven five eight Kalaignar institute of technology, two seven two five Sri Ramakrishna institute of technology, two seven zero four Coimbatore institute of engineering and technology, two seven zero eight Hindustan college of engineering and technology, one four zero eight I F E T. அடுத்து two seven two six S N S college of technology, three eight two six Kongunadu, two two six zero seven K S Rangasamy, அடுத்து two six five three knowledge institute of technology, அடுத்து five zero one zero Anna University Madurai, அடுத்து four zero two zero Anna University Tirunelveli, அடுத்து three four six four G C Gandarvakottai, அடுத்து double one four zero J P Institute of Technology, two seven one five Nandha Engineering College, triple one four S A Engineering College, three seven zero one K Ramakrishnan College of Technology Tiruppa Tiruchirappalli, two seven three four S N S College of Engineering, four six seven eight Ramco, two seven four zero Hindustan Institute of Technology, two seven two nine Nehru Institute of Engineering and Technology, five double zero nine G C Bodi, one four one four Prince Sri Venkateswara Padmavathi, one double four two Prince Doctor K Vasudevan, four nine seven one Saint Xavier, one three zero six Jerusalem, four nine double five Francis Xavier, two six two zero Vivekananda College for Women, three six three seven nine five S R M T R P, three zero three zero double one Bharathidasan Institute of Technology, one four three one New Prince Bhavani, two three five seven V S B Coimbatore, two six five six Builders, two six seven three Sri Sakthi Karamadai. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு இருக்க வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி, சரிங்களா? அது பிசி, எம்பிசி, ஓசி, பிசிஎம்க்கு சத்தியமாக சீட் இருக்காது. எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு நான் சொன்னதுலேருந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே கம்ப்யூட்டருக்கு ஈஸிக்கு ஆசைப்பட்டிங்கன்னா இருக்காது. மீதி மெக்கானிக்கல் சிவில் ஆசைப்பட்டிங்கன்னா ஏதாவது இருக்கும். மெக்கானிக்கல் சிவிலுக்கு நான் தனியாக சொல்கிறேன், சரிங்களா? இது civil sorry computer science, computer science allied courses, A D S, A M L, cyber executive, I O T, இவங்களுக்கெல்லாம் ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இதில் இருக்காது. அண்ட் ப்ளஸ் ரொம்ப முக்கியம் ஈஸி இருக்காது. ஏன்னா இதெல்லாம் சீட்டு முடிஞ்சு தான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் not allotted வந்திருக்குது, அடுத்தடுத்த கேட்டகரிக்கு போயிருக்கு. சீட்டு முடிஞ்சனால தானே கம்ப்யூட்டர் செக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த கீழே போயிருக்கு. ஸோ அதை வச்சு தான் நம்மளால் கணிக்க முடியுது. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போதும் ரவுண்ட் த்ரீக்கு இதில் இல்லை. ஸோ ரொம்ப மெடிக்கல் மிராக்கலாக நீங்கள் ஒரு நூறு காலேஜ் இருக்குங்க இதில். ஆனால் நம்மக்கிட்ட நானூற்றி முப்பது காலேஜ் இருக்குது. மீதி முந்நூற்றி முப்பது காலேஜில் சிஎஸ்சி இருக்குமா, இசி இருக்குமானா கண்டிப்பாக இருக்குங்க. இருக்கக்கூடிய கல்லூரியெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது சிஎஸ்சி இசி மட்டும் இல்லை, மொத்தமாக சாய்ஸ் ஃபில்லிங்கில் என்னெல்லாம் காலேஜஸ் டாப் கல்லூரிலேருந்து டயர் ஒன்ல ஏதாவது இருந்தால் கூட நான் வைக்கிறேன். சாய்ஸ் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த அந்த ரெடி பண்ண சாய்ஸஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். என்னெல்லாம் சாய்ஸ் ஆர்டராக வைக்கலாங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் மதுரை டிஜிட்டல் அவார்ட்ஸை மறந்துடாதீங்க, அதில் போய் நமக்கு ஓட் போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நான் பயப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ போடலை. கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. இதுலெல்லாம் சீட்டு இல்லை, இதை நம்பிட்டு இருக்க வேணாம். வேறு எதுலையாவது பாருங்கள். எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கும், வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இருக்காது. நீங்கள் வேறு ஏதாவது காலேஜும் ட்ரை பண்ணி எழுதி வைங்க, ஹோம்ஒர்க் பண்ணி வைங்க. இல்லைன்னா நமக்கு இருபத்தி மூணாந்தேதி சிரமமாயிரும், சரியா? ஃபஸ்ட்டே நம்ம வந்து என்ன பண்ணி வைக்கணும்னா நம்ம காலேஜை ஃபஸ்ட்டு எழுதி வைக்கணும், சரிங்களா? கா காலேஜை ஃபஸ்ட்டு எழுதி வச்சாதான் நம்மளால் சாய்ஸ் ஃபில்லிங் அழகாக பண்ண முடியும். அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கும் நம்மக்கிட்ட கேட்கலாம் நீங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைங்கிறது இப்போவும் சொல்கிறேன், பயப்படுத்துறதுக்கு சொல்லலை. இது இல்லைன்னா வேறு நல்ல காலேஜஸும் இருக்குது நமக்கு, சரிங்களா? ஏன்னா ரவுண்டு ஒன்றில் தான், சாரி ரவுண்டு த்ரீயில் தான் சீட்டு நிறையா இருக்குது அதர் அதர் பிரான்ச்சஸில். ஸோ அதனால் அதுவும் ட்ரை பண்ணலாம் நம்ம, சரிங்களா? Thank you.